இன்றைய நாள் இனிய நாளாக வேண்டுமென்று ஏக இறைவனை பிரார்த்தித்தவனாக மிக நீண்ட நாட்களின் பின் மாணவர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அதாவது இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், பொதுவான ஒரு சில போட்டி பரீட்சைகள் தற்போதைய காலகட்டத்தில் அடிக்கடி அதிகமான பரீட்சைகளை மாணவர்கள் எதிர்நோக்க வேண்டிய சவால்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தொழில்நோக்காக இருக்கலாம், வேறு ஏதோ ஒரு வகையில் ஒரு பரீட்சை நம்மளுடைய தரங்களை பரிசீலனை செய்வதற்கான ஒரு போட்டி பரீட்சையாக இருக்கலாம். இவ்வாறான பல்வேறு வகையான பரீட்சைகள் இப்போது எம் மத்தியில் அதிகமாக நடைபெற்று வருகின்றது. அந்த அடிப்படையில் இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், general knowledge, general test I Q சம்பந்தமான மிக முக்கியமான விடயங்களையும் அதனை எவ்வாறு மாணவர்கள் இலகுவாக கற்றுக்கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட வினாக்கள் வந்தாலும் தயக்கமின்றி மிக குறுகிய நேரத்தினுள் எவ்வாறு கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மிக குறுகிய நேரத்தினுள் உங்களுக்கு கற்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது ஐக்யூ எக்ஸாம் என்றால் ஐம்பது வினாக்கள் உண்ட வினாக்கள் இருக்கின்றது, அறுபது வினாக்களை கொண்ட வினாப்பத்திரம் உள்ளது, நாற்பது வினாக்களை கொண்ட வினாப்பத்திரம் உள்ளது. இவ்வாறான வினாப்பத்திரங்கள் மிக குறுகிய நேரம்தான் உங்களுக்கு தரப்படும். அந்த குறுகிய நேரத்தினுள் மிகவும் நுணுக்கமாகவும் டெக்னிக்காகவும் இந்த வினாக்களை நீங்கள் எதிர்கொண்டால் மாத்திரம்தான் இந்த பரீட்சையில் நீங்கள் சித்தி அடைந்து கொள்ளலாம். அந்த வகையில் நாம் இன்று மாயச் சதுரம் மெஜிக் பாக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெஜிக் பாக்ஸ் சம்பந்தமான எந்த வகையான வினாக்கள் வந்தாலும் நீங்கள் இதனை மிக இலகுவாகவும் குறுகிய நேரத்தினுள் கற்றுக்கொள்வதற்கான டெக்னிக்குகளை நாம் இப்போ பார்ப்போம். அதில் முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இது மாயச் சதுரம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டு பார்ப்போம். அதாவது மாணவர்கள், மாயச் சதுரம் என்றால் என்ன என்றால் ஸ்கொயர் இவ்வாறான ஒன்பது பக்கங்களை ஒன்பது சதுரங்களை கொண்ட ஒரு வினாவாக இருக்கலாம், அல்லது பதினாறு சதுரங்களை கொண்ட வினாவாக இருக்கலாம். எவ்வாறான வினாக்களாக இருந்தாலும் அதனை நாம் எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை பார்ப்போம். அதில் மாயச் சதுரம் என்று சொல்லி சொன்னா இது ஒரு சதுர வடிவமாக இருக்க வேண்டும். அதாவது நான்கு பக்கங்களை கொண்டிருக்க வேண்டும். உதாரணமாக இவ்வாறான ஒரு பெட்டி இருக்க வேண்டும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் சரியான, அதாவது நிலையான பக்கம், இது நிறையான பக்கம், நிலையான பக்கம், நிறை சர நிரல், நிறை சர நிரல். இந்த பக்கமும் இந்த பக்கம் உள்ள பக்கமும் சமனாக இருக்க வேண்டும். அதாவது இந்த பக்கம் மூன்று பொட்டிகளை கொண்டிருந்தால், மூன்று பாக்ஸ்களை கொண்டிருந்தால் நிலைக்குத்து பக்கமும் மூன்று பொட்டிகளைத்தான் கொண்டிருக்க வேண்டும். முதலாவது நிபந்தனை. சரி, அது மட்டுமல்லாம மற்ற பக்கம் நான்கு பொட்டிகள் இருந்து நான்கு பொட்டிகள் இருந்து ஒரு பக்கம் மூன்று பெட்டிகள் இவ்வாறு இருக்கும் என்று சொன்னா, இது மூன்று பக்கம் இந்த பக்கமும் இந்த பக்கம் நான்கு பக்கமும் இருந்தால் இது மாயச்சதுரமான கண்டிஷனுக்குள்ள வராது. இது மாயச்சதுரம் இல்லை. மாயச்சதுரம்னு சொல்லி சொன்னா நிறையான பக்கம் மூன்று பக்கமாக இருந்தா, மூன்று பட்டிகளை கொண்டிருந்தா நிழல் பக்கமும் மூன்று பட்டிகளை கொண்டிருக்க வேண்டும். நான்கு பட்டிகளை கொண்டிருந்தால் அது நான்கு பட்டிகளை கொண்டிருக்க வேண்டும். அதுபோல அடுத்த கண்டிஷன், அதாவது ஒவ்வொரு வரிசை நெடுவரிசை இருமைய கோணம், அதாவது மாயச்சதுரங்கள்ல வந்து இதுல என்ன வரும்னு சொல்லி சொன்னா இலக்கங்கள் தான் வரப்போகுது. இந்த இலக்கங்கள் வந்து பல்வேறு நிபந்தனையோட இருக்கும். அதாவது ஒவ்வொரு எண் ஒரு சரம் மட்டுமே வர வேண்டும், ஒரு எண் ஒரு முறை மட்டுமே வர வேண்டும். எப் அப்படி என்ன, மொத்தமாக மூன்று பெட்டிகள் இருக்குமென்னு சொல்லி சொன்னா மூன்று தர மூன்று, இது மூன்று பாக்ஸ், இங்கே மூன்று பெட்டிகள் இருக்குமென்னு சொல்லி சொன்னா மொத்தமாக ஒன்பது பெட்டி இருக்கும். சரிதானே? ஒன்பது பெட்டின்னா அது சதுரமா எல்லாரும் விளங்கிக்கணும். செவ்வகமான வடிவமாக இருந்தால் அது மாயச்சதுரத்துக்கு வராது. ஒரு பக்கம் நாலு பெட்டியும் ஒரு பக்கம் மூன்று பெட்டியும் இருந்துச்சுன்னா அது மாயச்சதுரத்துக்கு வராது. ஒரு பக்கம் மூன்றும் மற்ற பக்கம் சமனாக இருக்க வேண்டும். இங்கே மூன்று இருந்தால் இங்கே மூன்று இருக்க வேண்டும், ஐந்து இருந்தால் ஐந்து இருக்க வேண்டும், நான்கு இருந்தால் நான்கு இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்குமாக இருந்தால் இந்த கண்டிஷன் ஒரு ஒவ்வொரு எண்ணும் ஒரு முறை மட்டுமே வர வேண்டும் என்றால் முதலாவது பெட்டிக்குள் ஒன்பது பெட்டி இருக்குது என்று சொல்லி சொன்னா மூன்று தர மூன்று உள்ள ஒரு மெட்ரிக்ஸுக்குள்ள பாக்ஸுக்குள்ள மேஜிக் பாக்ஸுக்குள்ள இருக்குமான்னு சொல்லி சொன்னா கண்டிஷன் என்னண்டா ஒன்று ரெண்டு தொடக்கம் ஒன்பது வரையான இலக்கங்கள் மாத்திரம்தான் வரும். தெளிவாக விளங்கிக்கணும். மூன்று பெட்டி மூன்று ஒன்பது தானே அப்படின்னு சொல்லி சொன்னா ஒன்று தொடக்கம் ஒன்பதான வகையான இலக்கங்கள் தான் வர வேண்டும். அது குழம்பி இருக்கலாம், எவ்வாறும் இருக்கலாம். ஆனால் அடுத்த இது நாலு தர நாலாக இருக்குமென்னு சொல்லி சொன்னா, அதாவது இது நாலு பெட்டி இப்படி இருக்குமென்னு சொல்லி இங்கே நாலு இங்கே நாலு இருக்குமென்னு சொல்லி சொன்னா எத்தனை மொத்தம் பதினாறு பெட்டிகள். அப்போ ஒன்று தொடக்கம் பதினாறு வரைக்கும் இருக்கும். அதாவது மாணவர்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் சுத்தமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இது உங்களுக்கு ஒரு முழு தெளிவான விடயங்களும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். சரி, இது உங்களுக்கு வழங்கிட்டு தானே? வழங்கலைன்னு சொல்லி சொன்னா உடனடியாக கேட்கலாம். அடுத்தது எண் தர எண் சதுரம் என்றால் எண் வர்க்கங்கள் எண்ணிக்கையில் பயன்படுத்தப்படும். அதாவது இங்கே மூன்று இருந்தா இங்கே மூன்று இருந்தா மொத்தமாக மூன்று தர மூன்று எத்தனை? மூன்று தர மூன்று ஒன்பது. மூன்று இங்கே மூன்று என் என்னண்டா மூன்று எடுத்துக்குவோம். மூன்று தர மூன்று, அதாவது மூன்று பாக்ஸ் ஒரு சைட்லேயே மற்ற சைட்டில் மூன்று இருக்கும்னு சொல்லி சொன்னா மொத்தம் எண் வர்க்கம் என்ன? மூன்று தர மூன்று ஒன்பது. அதே மாதிரி நாலு இருக்குமான்னு சொல்லி சொன்னா ஒரு பக்கம் நாலும் மற்ற பக்கம் நாலும் இருக்குமான்னு சொல்லி சொன்னா ஈக்குவேஷன் பதினாறு பெட்டிகளை கொண்டிருக்கும். அதே மாதிரி ஐந்து இருக்குமான்னு சொல்லி சொன்னா ஐந்து தர ஐந்து இருக்குமான்னு சொல்லி சொன்னா ஈக்குவல் டுவெண்ட்டி ஃபைவ்.
மேக்சிமம் நாலு வரைக்கும் தான் அதிகமான பரீட்சைகளை வந்திருக்கு. ஒரு சில நேரம் உங்களை மேலதிகமாக செக் பண்ண வேண்டிய உங்களை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்டாக்கணும்னு சொல்லி சொன்னால், பேப்பரை ஹார்டாக்கணும்னு சொல்லி சொன்னால் ஃபைவ் இன்டூ ஃபைவ் எடுக்கலாம். எனிவே எப்படிப்பட்ட உங்களுக்கு இது வந்திருந்தாலும் இதுதான் இந்த விடயங்கள். அடுத்தது உதாரணமாக நாம் முந்தி கூறியதுதான் மூன்று தர மூன்று மாயச்சதுரத்தில் ஒன்று தொடக்க ஒன்பது வகையான எண்கள் மாத்திரம்தான் பயன்படுத்தப்படும். இதுதான் அந்த இது. அடுத்தது வந்து மூன்று தர மூன்று மாயச்சதுரத்தைய ஒரு சில எக்ஸாம்ஸ்களை பார்ப்போம். கிளியர் பண்ணுவோம். அதில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மூன்று தர மூன்றுன்னு சொல்லி சொன்னால் மொத்தம் மொத்தம் ஒன்பது பெட்டிகளை கொண்டிருக்கும். அது ஒன்பது பெட்டிகளும் ஒன்று தொடக்க ஒன்பது வகையான இலக்கங்களை கொண்டிருக்கும். அதுக்கு உதாரணமாக இந்த அறிக்கை பார்க்கலாம். இந்த மாயச்சதுரத்தில் நம்ம ஒரு சில விடயங்களை நம்ம இவ்விடத்தைக்கு நம்ம தெளிவுபடுத்திக்குவோம். அடுத்த பக்கத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன் இதோட இலகுவாக. அதாவது இதில் மாய எண் என்று சொல்லி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது மாய எண் இதுதான் அதில் முக்கியமான ஒரு விடயம். சரி, இது தெரிந்தால் மாத்திரம்தான் இவ்வாறான அனைத்து வினாக்களுக்கும் இலகுவாக விட எழுதலாம். இதுக்கு ஒரு சமன்பாடு இருக்கின்றது மாணவர்களே. அதாவது மூன்று தர மூன்று மாயச்சதுரம் என்றால், அதாவது ஒன்பது பெட்டிகளை கொண்ட ஒரு மாயச்சதுரமாக இருக்கும் என்றால் அதனுள் பெட்டிகள் அலங்கோலமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மூன்று ஒன்பது பெட்டி தானே. உதாரணமாக இதுக்குள்ள ஒரு இலக்கம் ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு இலக்கம் இருக்குமெண்டா, அப்போ மூன்று என்றா நம்ம இங்கே எண் என்று சொல்லி எடுப்போம். இந்த மூன்று தான் எண். இதுக்கு ஒரு சமன்பாடு நம்ம முதல்ல எடுத்துக்குவோம். என் இன்டு என் இன்டு ப்ராக்கெட்டுக்கு n square n square plus one plus one bracket close by two. அதாவது என் என்றால் எத்தனை பெட்டி நிறையா இருக்கு நிரலாக இருக்கின்றதை பார்க்கணும். நிரலாக இருக்க பெட்டியும் நிரலா நிறையாக இருக்கின்ற பெட்டியும் ஈக்குவலாக இருந்தால்தான் அது மாயச்சதுர கண்டிஷனுக்குள்ள வரும். அவ்வாறு மாயச்சதுர கண்டிஷனுக்குள்ள வந்துச்சுன்னு சொல்லிச்சேன்னா என்னண்டா சொல்லிச்சேன்னா அது ஒரு பக்கம் நிறையா மூன்று இருக்குமெண்டா, எண்ணுக்கு பதிலாக n equal to three n equal to three அப்போ நம்ம இந்த எண்ணை வந்து இதில் பிரதிட்டம்னு சொல்லிச்சுன்னா மூன்று இன்டு மூன்றின் வர்க்கம் plus one bracket close totally by two equal fifteen. அதாவது மூன்று தரம் மூன்று இருக்கட்டும், மூன்றின் வர்க்கம் எத்தனை? ஒன்பது ப்ளஸ் ஒன் எத்தனை? டென். ஒன்பது தர டென், அதாவது மூன்று. இது இலகுவான சுருக்கல் தான், அதில் நான் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த சுருக்கல் உங்களுக்கு விளங்கலைன்னு சொல்லி சொன்னால் நிப்பாட்டினா தெளிவாக நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். ஆனால் மற்ற மாணவர்களுக்கும் இது கொஞ்சம் அலுப்பாக இருக்குமன்றதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இதனை கொஞ்சம் வேகமாக போகிறேன். மூணு வர்க்கம் எத்தனை? ஒன்பது ப்ளஸ் ஒன் ஓவர் டூ. இது அப்படி நான் இங்கே எழுதி காட்டுறேன். அப்போ three into into nine plus one ten by two, three into three thirty by two equal fifteen. இந்த பதினைந்து என்பது தான் மாய மாய எண். சரி, அதாவது நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். இது நம்ம இந்த சமன்பாடு நீங்கள் அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து மூன்று ரெண்டா உதாரணமாக ஒரு பத்து பெட்டிகளை கொண்டது வந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா வராது. மேக்சிமம் மூன்று நான்கு ஐந்து ஞாபகம் வச்சுக்கிட்டா இப்போ மூன்றுன்னு சொல்லிச்சுன்னா மும்மூன்று ஒன்பது, ஒன்பதுன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு எத்தனை மாயன் பெற போனது பதினஞ்சு எத்தனை ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி நாலுன்னு சொல்லிச்சுன்னா முப்பத்தி நாலு மாயன். அது எப்படின்னு நான் பார்ப்போம், அடுத்ததுல பார்ப்போம். அதே மாதிரி இருபத்தஞ்சுன்னு சொல்லிச்சுன்னா அந்த ஈக்குவேஷனை போட்டால் என் அஞ்சு அஞ்சு into twenty five twenty six இருபத்தி ஆறு தர அஞ்சு கீழே இரு ரெண்டு, இந்த இதை பெருக்கினீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த ஈக்குவேஷன் வரும். சரி, எனிவே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இதை கொஞ்சம் வேகமாக பார்ப்போம். இப்போ மாய எண் என்ற இதை நான் வழங்கிட்டு தானே. இப்போ இதில் இந்த நிறையாக எண்ணினாலும் நிரலாக எண்ணினாலும் சரி, இவ்வாறு குரோஸாக எண்ணினாலும் இவ்வாறு மூலைவிட்டமாகவும் நிரலாக எண்ணினாலும் மொத்த கூட்டுத்தொகை பதினைந்தாக இருக்க வேண்டும். இதுதான் அந்த மாய எண்ணுக்குரிய கண்டிஷன். அதாவது நிரலாக நிரலாக பதினைந்து இருக்க வேண்டும், நிறையாக பதினைந்து இருக்க வேண்டும், குறுக்கு மார்க்காக எண்ணினாலும் பதினைந்து வர வேண்டும், இவ்வாறு எண்ணினாலும் பதினைந்து தான் வரும். நீங்கள் இதை செக் பண்ணி பார்க்கலாம். அதுதான் இந்த மாய சதுரத்தில் கண்டிஷன். அதாவது இந்த மாய எண்ணுன்ற விடயம் நீங்கள் கண்டுபிடித்தால் மாத்திரம்தான் இந்த கேள்வியை கண்டு செய்யலாம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் மாயச்சதுரம் உண்டா நீங்கள் பதினைந்து தான் மாய எண், மூன்று பக்கங்களை கொண்ட மூன்று பட்டியலை கொண்டிருந்துச்சுன்னு செஞ்சால் அதில் மாய எண் வந்து பதினைந்து. அவ்வாறண்டா இது அழிக்க நான். இப்போ நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள். இந்த நிறையால பாருங்கள், இந்த நிறையா கூட்டி பாருங்கள். Eight plus one nine, nine plus six fifteen. அதே மாதிரி இதை பண்ணி பாருங்கள், ten ten plus five fifteen. இது இதை எண்ணி பாருங்கள், இது ஃபிஃப்டீன் இருக்கும். அதே மாதிரி இவ்வாறு எண்ணி பாருங்கள், six plus four ten, ten plus one fifteen. அதே மாதிரி இவ்வாறு க்ளோஸாக செக் பண்ணி பாருங்கள். எனிவே எவ்வாறு சுற்றி நம்ம செக் பண்ணினாலும் பதினைந்து இருக்க வேண்டும். இப்போ உங்களுக்கு பரீட்சைக்கு எப்படி கேட்பாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ஏதாவது ஒரு இலக்கத்தை, உதாரணமாக இந்த ஏழு என்ற இலக்கத்தையும் இந்த நாலு என்ற இலக்கத்தையும் அழிச்சு போட்டுருவாங்க. சரி, அழிச்சு போட்டு இந்த ஏழுக்கு பதிலாக ஏ என்ற இலக்கத்தையும் இந்த நாலு இருக்கிற இடத்துல பி என்ற இலக்கத்தையும் கேட்டால் நம்ம என்ன செய்யணும்? ஏ கமா பி ஆகிய எண்களை கண்டுபிடிக்குக அல்லது ஏ கமா பி என்பன எவை என்று கேட்பாங்க. சரி, இப்போ நம்ம என்ன பார்க்கணும்? இவ்விடத்துக்கு நமக்கு ஒரு இலக்கம் வர வேணும். ஏ என்ற இடத்துல ஒரு இலக்கம் வரணும். அப்போ என்ன இலக்கம் வரணும்? ஆறும் இருக்கி ரெண்டும் இருக்கு. ஆறு ரெண்டு எத்தனை? எட்டு. நமக்கு மொத்தம் இடத்துக்கு இந்த நிலையில் எத்தனை வரணும்? பதினஞ்சு இருக்கணும். ஓமே இல்லை, இதான் கண்டிஷனா. இந்த பதினஞ்சு இந்த மாயன் தான் நம்ம கண்டிஷன். அப்போ பதினஞ்சு இருக்க வேண்டும். அதில் six plus two eight, eight eight fifty minus eight வந்து இடத்துக்கு எப்படியும் செவன் வந்தால் தான் நம்ம அந்த இதை இதை ஏ ஏ கண்டுபிடிக்கலாம். அப்போ ஏ ஈக்குவல் என்ன? ஏ ஈக்குவல் செவன். அதே மாதிரி இந்த இந்த ரெக்கில் வந்து நம்ம இதான் ரெக், இந்த ரெக் அரிக்கலாம் அல்லது இந்த ரெக் அரிக்கலாம். ஓகே, இப்போ இந்த ரெக்கில் பிஏ கண்டுபிடிக்கணும். அப்போ பிஏ கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மூணு வே இருக்கு. இந்த மூன்று வேயிலையும் கொஞ்சம் நான் உங்களுக்கு அழிச்சு போட்டு காட்டுறேன். இப்போ பிஏ கண்டுபிடிக்கணும். இதானே பி, பி இது இந்த இந்த இலக்கம் என்னென்னு சரியா அமெரிக்கான்னு சொல்லிச்சுன்னா இது நமக்கு மூணு வேயில கண்டுபிடிக்கலாம். ஒன்று இந்த க்ரோஸில் கண்டுபிடிக்கலாம், அதே மாதிரி இந்த க்ரோஸில் கண்டுபிடிக்கலாம், அதே மாதிரி இந்த க்ரோஸில் கண்டுபிடிக்கலாம். ஓகே, இதில் எதை கூட்டினாலும் பதினஞ்சு வரணும். பதினஞ்சு செஞ்சால் eight plus three eleven, eleven plus four fifteen. அப்போ இந்த இதுக்கு என்ன வர வேணும்? நாலு என்ற இலக்கம் தான் வர வேண்டும். இதுதான் B equal to equal to four. இவ்வாறான கேள்விகள் தான் இதில் வரும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ட்ரெக் பண்ணுவோம். அடுத்தது ஒவ்வொரு வரிசை நடுவரிசை குறுக்கு வரிசையாக மொத்தம் பதினஞ்சு இருக்கணும். அதில் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் ஆல்ரெடி. இப்போ கொஞ்சம் கிளியர் பண்ணுவோம் எல்லாத்தையும். இப்போ அந்த ஈக்குவேஷன் வரப்போகுது. சரி, மாய எண்ணை கண்டு கண்டுபிடிப்பதற்கான அந்த சமன்பாடு நான் ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். எம் is equal, அதாவது மாய எண்ணை வந்து நம்ம எம் எடுத்தோம்னு சொல்லி M is equal to N into N N square plus one by two. நான் கொஞ்சம் வேகமாக போகிறேன். நான் ஆல்ரெடி நான் இதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு டவுட் எதுவும் இருந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் கேளுங்க. அடுத்தது நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக போவோமா? இதில் பெரிய இது ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நாலு பக்கங்களை கொண்ட மாய சதுரம்னு சொல்லி நாலு இது இருக்கும்னு சொல்லி சொன்னால் M is equal to M is equal என்ன நாலு பக்கம்னு சொல்லி சொன்னால் அதே நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நாலு பக்கம்னா என் is equal to இந்த இதில் போட்டு பாருங்கள். என்னுக்கு பதிலாக நாலு நாலு ப்ராக்கெட்டுக்குள்ளே என்னுக்கு பதிலாக நாலின் வர்க்கம் ப்ளஸ் ஒன் ப்ராக்கெட்டுக்குள்ளே ஓவர் டூ ஈக்குவல் என்ன தேர்ட்டி ஃபோர். சரி, இதுதான் அந்த நாலு இதுன்னு சொல்லி சொன்னா மாயசதுரம். அதாவது நாலு பாக்ஸுக்குள்ளே உள்ள இதை வந்து நிலைய நிறையாகவோ இப்படி கூட்டினாலும் முப்பத்தி நாலு வரணும். அதே மாதிரி இப்படி கூட்டினாலும் முப்பத்தி நாலு வரணும். எதை கூட்டினாலும் முப்பத்தி நாலு தான் வரணும். இது நாலுக்குரிய மாயச்சதுரம். அடுத்தது இந்த எம் மதிப்பு அனைத்து வரிசை நடுவரிசை மற்றும் கோணங்களின் மொத்த மொத்தமாகும். அதாவது இந்த இந்த நிறைதர நிரல் என்றதான் அவங்க கிடையாகவும் அனைத்து வரிசை நடுவரிசை மற்றும் கோணங்களின் மொத்தம். அதாவது குறுக்கல நிறுத்தம் எழுதினாலும் அதே மொத்த எண்ணிக்கை தான் வரப்போகுது, இதை நிறுத்தலும் எண்ணிக்கை தான் வரப்போகுது. உங்களுக்கு வந்து இந்த அந்த ப்ரெசன்டேஷன் நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஃபைலை நான் உங்களுக்கு மாற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்காக ஷேர் பண்ணுவாங்கன்னு சொல்லி போட்டு நீங்கள் இதை கவனிக்காமல் இருக்காமல் இதை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னு சொல்லிச்சுன்னா இலவாக இருக்கும். சரி, அடுத்தது வந்து நாலு தர மாச்சதுரங்களுக்கான உதாரணம். இதுதான் அந்த மா நாலு தர இதுக்கான உதாரணம். உதாரணம் பாருங்க. இந்த இதில் கூட்டி பாருங்க, இந்த இதில் கூட்டி பாருங்க, மொத்தமாக முப்பத்தி நாலு இருக்கு. Thirteen plus eight twenty one, twenty one plus two twenty two, twenty two plus twelve thirty four. இதுதான். இப்படி இந்த க்ரோஸில் கூட்டினாலும் முப்பத்தி நாலு வரப்போகுது. கூட்டி பாருங்க. Six plus four ten, ten plus twenty one, twenty one plus thirteen two thirty four. Okay, இதுதான் இந்த மாயஜாதகத்தில் மேஜிக். இதில் பெருசாக ஒன்றும் இல்லை, இது வெரி வெரி சிம்பிள் கொஷின்ஸ் தான் இது. ஆனால் அதிகமான மாணவர்கள் டென்ஷன் ஆயிடுவாங்க. ஃபஸ்ட்டு பேப்பரை எடுத்த உடனே செல் எடுத்த உடனே நம்ம ஒரு கேள்விக்குரிய விட நம்மளுக்கு கிடைக்கலையாமன்னு சொல்லி அப்படி அதை மைண்டில் வச்சுட்டு அடுத்த கேள்விக்கு டக் டக்குன்னு போயிட்டே இருக்கணும். அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா முடிச்சு போட்டு தான் அடுத்தது போகணும்னு சொல்லி சொல்லி இருந்தோம்னு சொல்லி சொன்னா சில நேரம் அந்த மாயச்சதுரமோட கேள்வி இடையில வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த மாயச்சதுரமோட கேள்வியை நீங்கள் செஞ்சுக்க மாட்டீங்க.
அப்படின்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் ஒன் பை ஒன்னா நீங்கள் செஞ்சுட்டே போனீங்கன்னு சொல்லிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதுக்காக நீங்கள் பேப்பர் எடுத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, உதாரணமாக ஒன்று வடக்கம் உள்ள கேள்வி செஞ்சுட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ செஞ்ச கேள்வி செய்யாமல் இப்போ எப்பவுமே கேள்வி அதை கொஞ்சம் மார்க் பண்ணி, இப்போ உதாரணமாக அஞ்சாங்கேள்வி செய்யலைன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ரஃப்தாலில் ஒரு லைன் சைட்டில் இப்படி போட்டு வரணும். நம்ம அஞ்சாங்கேள்வி செய்யலை, ஆறாங்கேள்வி செய்யலை, இப்படி அஞ்சாங்கேள்வி பத்தாங்கேள்வி டக்குன்னு டக் டக்குன்னு மாற்றி மாற்றி தெரியாத கேள்வியில் மார்க் பண்ணி வச்சு போட்டு போனோம்னு சொல்லிச்சுன்னா கடைசியாக திருப்பி வாசிக்க தேவையில்லை. நூலாங்கல்லியை பார்த்து முடிச்சது போகிறோம், திருப்பி எத்தனாங்கல் செய்யலடா பாப்பா ரெண்டு நம்ம உடனே பார்க்காம சைட்டில் இருக்கிற அஞ்சாங்கல்லியை பார்த்துட்டோம்னு சொல்லிச்சுன்னா அஞ்சாங்கல்லி ஒரு டிக் பண்ணி விடுவது, கேன்சல் பண்ணி விடுவது. இப்படி நம்ம சில விஷயங்களை டெக்னிக்கலை நம்ம சில தான் நம்ம இந்த பேப்பரை நம்ம இலகுவாக செஞ்சுக்கிறோம். அடுத்தது உங்களுக்கு வழங்கி வழங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சில மாயம் நம்ம ஏற்கனவே பார்த்து முப்பத்தி நாலு நாலு பயன்பாடு மற்றும் பயிற்சி வினாக்கள். பயிற்சி வினாக்கள் உங்களுக்கு உதாரணமாக ஐந்து ஆறு ஐந்து மாய சதுரத்துக்கு சதுரத்துக்கான மாய எண் என்னன்னு எடுக்காங்க. தான் உதாரணமாக கேள்வியா இருக்கு. ஒரு ஆள் சொல்லுங்க அப்போ, இல்லை லைன்ல இருக்க ஆள் சொல்லுங்க அப்போ, ஐந்து ஆறு ஐந்துக்குரிய மாய எண் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஓகே, ஐந்து ஆறு ஐந்துக்கான மாய எண் என்ன? ஈக்குவேஷன் என்ன? என் இன்டு பிராக்கெட்டுக்கு m plus one by two. என்ன பல என்ன? அஞ்சு அஞ்சு பர அஞ்சு வர்க்கம் சக ஒன்றின் கீழே ரெண்டு அஞ்சு இன்டு இருபத்தி அஞ்சு வர்க்கம் அஞ்சு twenty five plus twenty six six கீழே ரெண்டு. இதையும் இதையும் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க தேர்ட்டீன் தேர்ட்டீன் இன்டு ஃபிஃப்டீன் என்ன? Sixty sixty five. Okay, அப்போ ஐந்து சார் ஐந்து மாயச்சதுரத்துக்கான மாய எண் என்ன? M is equal to twenty five, sorry sixty five. Okay, அடுத்த கேள்வி, பின்வரும் மாயச்சதுரம் சரியானதா தவறானா என மதிப்பீடு செய்க. இப்படி ஒரு கேள்வி போடுவாங்க. அதாவது நீங்க பதினஞ்சை கூட்டி பார்க்கணும் தானே. இப்போ இது மூன்று எண்ணத்துல டக்குன்னு கூட்டி பார்த்துடலாம். அதை நீங்க எப்படி இதை பார்க்கணும்னு சொல்லிச்சுன்னா, மொத் முதலாவது இதில் எப்படி டக்குன்னு ஃபைன் பண்ணணும்டா, ஒன்றோட ஒன்பது இருக்குன்னு பார்க்கணும். பார்த்த உடனே இப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மாயச்சதுரம் இல்லையான்னு பார்க்கணும். ஒன்றோட ஒன்பது இலக்கம் இருக்கு. இடையில இருக்குள்ள ப பதினஞ்சு இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அப்படி இல்லாமல் இல்லை, ஒன்றோட ஒன்பது இருக்கணும். அது சரி தானே? அப்படி இருக்கணும். அடுத்தது வந்து இந்த இதை கூட்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருக்கும்னு சொல்லி சொன்னா இது மாயச்சதுரமா இல்லையான்றது வழங்கும். சரியா? விடை இது மாயன். உதாரணம் என்ன? பதினஞ்சு இருக்கு. இதான இதில் மாயன். இதோட இவ்வளோதான் மாயச்சதுரத்துக்கான இது. மேலதிகமான டவுட்டுகள் இருக்கும்னு சொல்லி சொன்னா டூ மினிட்ஸ் டைம் தரேன், அதுக்குள்ளே கேட்கணுன்னா கேட்டுக்கோங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னால் அடுத்த கிளாஸில் வந்து நம்ம வேறு என்ன செய்யணும்னு சொல்லி நம்ம அடுத்த கிளாஸில் நான் உங்களுக்கு இன்விடேஷன் அனுப்புவேன், அதில் ஜாயின் ஆகிக்கலாம். அடுத்தது வந்து இதில் கிளாஸில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூடியூப் சேனலில் இருக்கும். யூடியூப் சேனல் வந்து Edutide டிவி என்று சொல்லி அடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த யூடியூப் சேனலில் இந்த வீடியோஸ் இருக்கும். அதில் உங்களோட கேட்டகரி இருக்கும். இந்த கேட்டகரிக்குள்ளே உங்களுக்கு எந்தெந்த கேட்டகரி இருக்குது, எஜுகேஷனில் ஐக்யூ இருக்கும், ஜென்ரல் நாலேஜ் இருக்கும். சிக்ஸ் டு ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் ஃபைவ் டு டுவெல் வரைக்கும் இருந்து அதுக்கு அங்கே உள்ள அட்வான்டேஜ் எஜுகேஷன் இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி இருக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸ் எனி எல்லாருக்கும் தேவையான அனைத்து வகையான விடயங்களும் இந்த யூடியூப் சேனல் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இதை வேறு ஆட்களும் தெரிஞ்ச ஆட்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.